அடுத்து என்ன வச்சிருக்கேன் அரை கிலோ சிக்கன் வாங்கி தான் உனக்கு அனுசரிச்சிக்கிறேன் எங்கே அரை கிலோ சிக்கனுங்கன்னா உன்னைய அனுசரிப்பேனேன் நீனே சிக்கன் மாதிரி இருக்கு பொரிச்சு பொரியா பொரிச்சியா இல்லாதீங்க நீ பொறிய உன் முள்ளை எடுத்துரு ஆம்மா அவர் முல்லை ஆடா ஆ அந்த சூத்து போய் வந்தால் க கட்டி பிடிக்க மாட்டேன் வா ஏ ராணி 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 என்ன செய்யப்பா என்ன நாய் மாதிரி இளைச்சிக்கிட்டு இருக்கு கட்டி பிடிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி இளப்பு வந்துச்சுன்னா அப்புறம் கட்டி பிடிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்ய பண்ண போறேன் நீ செய்து வருவேன் பயத்தோட இருக்கா அட நீங்க கவலைப்படாதீங்க அவன் வெளிநாடு அனுப்பிட்டேன் என் புருஷனை இவ்வளோ ஆம்பளை வந்திருக்கா இல்லை எங்களுக்காக கிடையாது உங்ககிட்ட அரை கிலோ செவரொட்டி வாங்கிட்டு போகலாம் தான் வெட்டியை போட்டுட்டு என்னைய அது நாங்கள் என்ன விதன்னு தெரியாது தெரிஞ்சுருந்தா அப்படி கூட்டம் வந்திருக்காது வந்திருக்காது అడి వంతాలు వాడి మధుర జున్నాంబు దాండి కొనాలు పోటి పుదుకొట మోయల దాండి వంతాలు వాడి మధుర జున్నాంబు దాండి కొనాలు పోడి పుదుకొట పోయిల దాండి காஜலோ பாவம் பார்வ தெரியாத நல்ல நபர் பார்வ தெரியாது என்னைய தெரியாது அந்த பொம்பளை மட்டும் தெரியும் பாரு ஏ இருடா பெரிய ஏ ஆர் ரவுமே எந்திரன் திரிக்கி டூன்னு போறாரு மேனே பார்த்தியா எங்க போய் மலையில ஏற பாக்குறான் பாரு இங்கே குத்துக்கெல்லாம் ஒருத்தன் நிற்கிறேன் சோம்பு சுக்கிறான் விற்கிற மாதிரி எனக்கு தெரியல இங்கே தோசை கல்லுக்கே போகிறேன் பாரு ஐயே அவன் எங்கேயா இருந்தாலும் முண்டை வாடை எடுத்துகிட்டு வருவான்டி கண்ணு தெரியாத தெரியாதவரு கண்ணு அதே இந்த மைக்க கூட இப்படி வைப்பார் அதை கவுர்யாம் பார் வாங்கப்படுவேன் அவன் ஊர் பசங்க மறைக்கிறான் ஐயா நான் இங்கே இருக்கேங்க மணிகண்டா மணிகண்டன் இல்லை மொத்த மணியை அங்கே கொண்டு போவோம் மணிகண்டம் கிடையாது அவன் தான் நான் கற்கிறவன்

வேலை இருக்கா இவனை கூட வேலை பார்த்து விட்டு போங்க என்னது அண்ணன் மருதமணி அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக போத கௌரவத்துறாரு சரி விடு ஐயா கையில விடுங்கய்யா ஊராட்சி மன்ற துணை தலைவிக்கு நிக்க வைக்கலாம் பாக்குறியா அவளை கிளர்க்கு கூட ஜெயிக்க வர மாட்டேன் யோ எனக்கு 200 ரூபாய் கொடுக்கலையா போய் நான் அனுப்பி மாட்டேன் உனக்கு பாடி எடுத்து தர சொல்றேன் மூஞ்சி போல வேர்க்குதே அத போட்டே அந்த ராணி ஓ ஏடிஎம் குள்ள போடு எங்க பேருங்க ஏ ஏடிஎம் போட சொன்னா என்னடி பெட்ரூம் குள்ள வைக்கிற ஆமாங்க நான் எப்பவும் இங்கன வச்சு தாங்க பலகம் முதல்ல எல்லாம் இங்கன குத்தி கிடி திரிஞ்சேன் இங்க ராதா இல்லப்பா

விதி இது எங்களுக்கெல்லாம் பொன்னார் விழாக்கமிட்டியா அவர் ஊராட்சி மன்ற தலைவர் மட்டுமா போய் உயிர்ல போய் கேட்டு கேட்டுவார்யா ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் படாராப்பட்டி கிராமத்தாரர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுற்று வட்டாரத்துக்கு வருகிறந்த நம்மளுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் நன்றி என்று சொல்லடா கெழுத்தி முண்ட கெழுத்து வா புறா அண்ணனும் சொல்ல வருதுன்னு அண்ணே தாக்கிடா என்டா தாய்டா என்று நீ சொல்லுன்னு கெழுத்துக்கு எடுத்து என்னனு கெழுத்துக்கு

போட்டட்டே நம்ம குத்திட்டு போடு பாரு இந்த மூதேவி. ஏய் இங்க வாயா உனக்கு நான் சொல்லியா நன்றி சொல்லியா? பொன்னடி இந்த கிராம தார்களுக்கும் விழா குலுவினர்களுக்கும் நான் எங்கமே சொல்லுறேன் நீ உள்ள போய்ட்டேன்னா கொஞ்சம் பேசாம இருப்பேன். ரொம்ப ஒடி كده செய்வா? வந்துட்டா அப்பா நான் கூட நான் அந்த இது சித்தி மவ

எதுக்குங்க மாத்திரை போட்டு என்ன பண்ண போறாப்ல நீ நீ குற மாதிரி செய்ய போற அஜித் குமார் ஐயோ ஆஹா சிப்பி பாரு நாய் பப்பி நாயில என்ன பொறுக்கம் செய்யுது அதுல ஆண் குட்டி எனக்கு பா இந்தா ஐயோ கொடுத்து வச்சவே காசு கொடுக்கற தலைவா உண்மையிலேயே மாத்திரை போட்டானா

தம்பி தம்பி கும்புரையா என்ன குபுரையா வட்டணி பூல கேச்சின மாட்டா மல்லி

நான் இருக்கும்போது உங்களை கொல்ல முடியுமா